போற்றப்படும் பாரதத்தின் நம்பர் ஒன் பிரதமர், தமிழகத்தின் ஏழை எளிய மக்களுக்காக, படித்த இளைஞர்களுக்காகவும் தன் வாழ்க்கையை முழுமையாக மக்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களை வணங்கி, நம்முடைய மாநில தலைவர் ஐபிஎஸ் அண்ணாமலை, வருங்கால முதல்வர், ஏழை எளிய மக்களின் பாதுகாவலர், இளைஞர்களின் எழுச்சி நாயகர் அண்ணாமலை அண்ணன் போற்றி, இப்பொழுது நம்முடைய மதிப்புக்குரிய ஐயா எடப்பாடியார் ஐயா அவர்கள் எங்களுடைய மாநில தலைவரை பற்றி அவதூறாக பேசியிருக்கின்றார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எங்களுடைய மாநில தலைவர் ஐபிஎஸ் அண்ணாமலை அண்ணன் அவர்கள் தன்னுடைய ஐபிஎஸ் படித்த பதவியை விட்டுவிட்டு படித்த இளைஞர்களுக்காகவும் ஏழை எளிய மக்களுக்காகவும் விவசாய பெருங்குடி மக்களுக்காகவும் தன் வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றார், உழைப்பை தந்து கொண்டிருக்கின்றார். அடிமட்ட தொண்டன் கூட ஏடிஎம்கே டிஎம்கேயில் உள்ள சகோதரர்கள் அனைவரும் நம்முடைய மாநில தலைவர் எழுச்சியை பார்த்து பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து கொண்டிருக்கின்றனர். ஐயா எடப்பாடியார் அவர்கள் தன் சொந்த கட்சியில் உள்ள உறுப்பினர்களை கருத்து வேறுபாடு இல்லாமல் சரி செய்து ஒருவருக்கு ஒருவர் கருத்து கூறுவதை தவிர்க்க வேண்டும், சரியான முறையில் பயணிக்க வேண்டும். என்னுடைய மாநில தலைவர் ஐபிஎஸ் அண்ணாமலை அண்ணன் அவர்கள் வருங்காலத்தில்.